லட்சக்கணக்கில் லாபம் தரும் இந்த பாக்கு நாத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோங்க.
நம்ம இப்படி கொடுத்த பாக்கு நாற்றுங்க இந்த ரேஞ்சில் வந்து நிற்கிது, இந்த லெவலில் இருக்குது.
ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன மரம் ஒன்று என்ன விலை வருதுங்க?
இது ஃபுல்லாமே உங்களுக்கு 30 ருபீஸ் வருதுங்க. 30 ரூபா.
30 ரூபா தான். ஒரு நாற்று 30 ரூபா தான்.
30 ரூபா ஒரு நாற்று 30 ரூபா.
கரெக்டுங்களா?
அதே பாக்கு மரமாகி இது நம்மளுக்கு பாக்கா கொடுக்குதுங்க.
பாக்கா கொடுக்கு.
ஒரு 4 தண்ணி பாய்க்க வேண்டிய இடத்துல ஒரு தண்ணி பாய்ச்சாலே போதும். இது நம்ம பாக்கு போக இதில் வர்ற மட்டைகளை எடுத்து பிளேட் பண்ணிக்கலாங்க.
பாக்கு மட்டும் பாங்களே
பாக்கு வைக்கணும், யாரையும் தொலாவணும் அப்படிங்கிறதில்ல, அவங்களே உங்களை தேடி வந்துடுவாங்க.
தேடி வருவேன்.
மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறதாக ஒரு தகவல் இருக்குது. நம்ம பண்ணுறதே மோகித் நகர் மட்டும்தாங்க. இந்த மண்ணில் நிறைய சத்துக்கள் இருக்கும், இயற்கையாக இருக்கும்.
ஓகே. ஓ
இதில் பாக்கு நாற்று போட்டவங்களுக்கு லைஃப் டைம் நல்ல profit.
Hello all, welcome to Travelling Beast channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ள ஒரு வித்தியாசமான வீடியோ பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி தான் வந்திருக்கேன். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வேடப்பட்டி லொக்கேட்டாக இருக்குது JLP forms அப்படிங்கிற இடத்துல. இங்கே பாக்கு நாத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் நிறைய பயன் இருக்குது. அது மூலம் நிறைய ஒரு பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த பாக்கு நாத்துனா என்ன, நீங்கள் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்க ஆல்ரெடி அக்ரிகல்ச்சரில் இருக்க ஃபீல்டில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்கு நாத்துங்கிற விஷயம் தெரியும். பட் ஆனால் இது இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த வீடியோ வந்து நம்ம பண்ண வந்திருக்கோம். இப்போ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோடைய மேனேஜர் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார், JLP forms சார்ங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
நம்ம இடம் கரெக்டாக வேடப்பட்டியில் எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
சார். நம்ம ஒரு 8 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
8 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா?
8 இயர்ஸாக பண்ணிட்டுருக்கோங்க.
பேசிக்காக அந்த பாக்கு நாத்துனா இன்னும் நிறைய பேத்துக்கு புரிதல் இல்லாமல் இருக்குது. அந்த பாக்கு நாத்துனா என்ன, இது எதுக்காக பயன்படுத்துகிறோம், இது வந்து பயன்படுத்துறது மூலியமாக உங்களுக்கு என்ன ஒரு பயன் இருக்குது, அதை பற்றி டீட்டெயில்டாக சொல்லிடுங்க சார்.
புரிதல் இல்லாமல் இருக்கு சார். இப்போ பாக்குநாத்துனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்ரி லேண்டுக்கு இப்போ நம்ம தென்னை போட்டு யூஸ் பண்ண மாதிரி பாக்கில் ஒரு நம்மளுக்கு அக்ரி இதுக்கு பிஸ்னஸ் நல்லாயிருக்கு.
ஓகேங்க.
இப்போ நீங்கள் அக்ரிகல்ச்சர் பண்ணவங்களுக்கு பாக்கு நாற்று போடுறதுக்கு கூட அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் நல்ல ஒரு லெவலுக்கு இதாக கிடச்சிருக்கு.
இருக்குது. ஆ
வெஜிடபிள்ஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் அந்த ப்ராஃபிட் இல்லை.
இல்லை,
இப்போ இதில் பாக்கு நாற்று போட்டவங்களுக்கு லைஃப் டைம் நல்ல profit.
Life time profit இருக்குது,
life time ஒரு 50 to 70 years வரைக்கும் அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது.
ப்ராஃபிட் இருக்குது, கரெக்டுங்களா?
அப்படிங்கும்போது அவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக நிறைய பேர் பாக்கு நாற்று லைக் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போகிறாங்க. வீடியோ ஃபுல்லாக நீங்கள் வந்து முழுமையாக பாருங்கள்.
நிறையா விஷயம் இருக்குது
நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் பொதுவாக அந்த பாக்கு நாத்துனா என்ன, இது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தயாரிக்கிறீங்க, இந்த விதையெல்லாம் எப்படி பண்ணுறீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கலாம்.
சார். பாக்குநாத்துனா என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணுறது பாக்குநாத்துங்கிறது.
ஓகேங்க.
இப்போ நம்ம விதைங்கிறது பார்த்தீங்கன்னா பாக்குநாத்து மோகித் நகருங்கிறது வந்து அசாம்லேருந்து ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்தது. இது ஃபஸ்ட்டாக வந்து கர்நாடகா மங்களூர் சுலியாங்கிற பகுதியில் தான் ஈல்டு பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க. ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
அங்கிருந்தால் சீடு வந்து மலை பிரதேசங்கிறனால சீடு நல்லா இருக்குது, எல்லாமே இதாக இருக்கனால நம்ம சீட்ஸ் எல்லாம் அங்கேருந்து தான் கொண்டு வரோங்க.
அங்கேருந்து வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 நாற்று மாதிரி வளர்த்து நீங்கள் கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
எல்லாமே அங்கேருந்தான், மங்களூர் சுலியாலேருந்தா. ஆமாம், அங்கேருந்து சீடாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு அங்கே சீடு பார்த்தீங்கன்னா 45 வயசு மரத்தில் உள்ள சீடு தான் எடுத்துகிட்டு வரோம்.
ஓ, அதுதான் நல்லா தரமானதாக இருக்கும்.
நல்லா சீனியர், அதான் தாய் மரங்கிறது உங்களுக்கு நல்ல சீடாக இருக்கும். நல்லா தாய் மரங்கிறது அதில் செலெக்ஷன் பண்ணி எட்டு வரதா சீடுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அந்த சீடை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து செலெக்ஷன் பண்ணி கொண்டு வர சீடை மகிழி மண்ணில் போட்டு, மகிழி மண் இதில் இருக்கிறது மகிழி மண்ணுங்க.
மகிழி மண். இதுக்குள்ளே இருக்கிறது மகிழி மண் தான். ஒன்று எடுத்து காட்டுங்கண்ணா.
இதில் பாருங்கள், இதில் இருக்கிறது மகிழி மண்ணுங்க.
ஆஹா, மகிழி மண்.
மகிழி மண், மகிழி மண் அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மண்ணில் நிறைய சத்துக்கள் இருக்கும், இயற்கையாக இருக்கும்.
மகிழி மண்ணுன்னா என்னங்க பொதுவாக? ஓ, இந்த உரம் இதெல்லாம் போட தேவையில்லை,
உரமெல்லாம் இல்லை, ஃபெர்டிலைசர் உரம் அப்படிங்கிறது இல்லாமல் ஆர்கானிக்காக இயற்கையாக இருக்கும்.
இயற்கை மண் அது.
இயற்கை மண். இந்த மண் ஏற்ற மண்.
இது வளர்றதுக்கு ஏற்ற மண், கரெக்டுங்களா? ஓகே.
இதில் வந்து நல்லா எப்போவுமே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் மண்.
சாஃப்டாக இருக்கும், வேர் உடைக்கும்,
நாற்று நல்லா வேர் ஓடிக்கும். அப்போ இந்த தாய் மண்ணோடு நீங்கள் பூமியில் வைக்கும்போது அவங்களுக்கு நல்ல வேரோட்டம் கிடைக்கும், நல்லா வளர்ச்சி கிடைக்கும்.
வளர்ச்சி கிடைக்கும், கரெக்டுங்களா?
அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற மண் இந்த மாதிரி தான் ஒரு நாற்று கொடுக்குறது.
ஸோ இந்த மாதிரி தான் ஒரு நாற்று கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா? இது ஒன்று என்ன விலை வருதுங்க?
30 ருபீஸ் வருதுங்க. 30 ரூபா.
30 ரூபா தான். ஒரு நாற்று 30 ரூபா தான், கரெக்டுங்களா?
30 ரூபா ஒரு நாற்று 30 ரூபா.
பரவாயில்லைங்க. இதை கூட ரேட் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா இதை பற்றின புரிதல் எனக்கும் இல்லை, நான் ஓப்பனாக சொல்லிடுறேங்க, சரிங்களா?
ஓகே ஓகே.
ஸோ ஏன்னா என்ன விஷயம்னு தெரிஞ்சு மக்களுக்கு தெரிவிக்கலாம் தான் நானும் வந்திருக்கேன். இதோட ரேட் ஒரு பீஸ் 30 ரூபா.
ஒரு பீஸ் 30 ரூபா தாங்க. ஒரே பீஸ் 30.
ஓகேங்க. இப்போ இது யாரெல்லாம் வாங்கலாம், யாரெல்லாம் பயன்படுத்தலாம், அதை பற்றி சொல்லிடுறேன்.
இது எல்லாருமே வாங்கலாங்க. ஹை ரேஞ்சில் இருக்கிற விவசாய முதல் கொண்டு லோ ரேஞ்சில் இருக்கிற விவசாயம் கூட எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
விவசாயிகளுக்கு மெயினாக அதை வாங்கணும், கரெக்டுங்களா?
விவசாயிகளுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. விவசாயம் பண்ணுற மக்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும்.
நாளைக்கு இன்றைக்கி ஒரு சைடில் வச்சு விட்டா உங்களுக்கு ஒரு தோட்டத்தில் வைக்கிற பார்த்தா ஒரு 8 அடிக்கு ஒரு பீஸ் வைப்பாங்க.
பீஸ் வைப்பீங்க,
ஒரு 8 அடிக்கு ஒன்று லான்ச் பண்ணால் உங்களுக்கு சென்ட்ரல் கேப்பில் ஊடு பயிராக அவங்க வாழை போடலாம், வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாம்.
நல்லா பண்ணலாம்,
அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஃபியூச்சராக இது ஒரு 4 வருஷம் கழித்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக வந்துடும், சப்போர்ட்டிவாக இருக்கும்.
பெனிஃபிட்டாக சப்போர்ட்டிவாக இருக்கும், கரெக்டுங்களா? சரி, நான் அப்படியே இந்த இடத்த பற்றி சொல்லுங்கள். இங்கே நிறையா விளைய வச்சுருக்கீங்க, சின்ன சின்ன நாற்றெல்லாம் இருக்கீங்க. இங்கேருந்து அந்த கடைசி வரைக்குமே போகுது ஃபுல்லாமே.
ஆமாங்க, ஃபுல்லாகவே நம்ம பண்ணுறதே மோஹித் நகர் மட்டும்தாங்க, வேறு எந்த இதுவும் பண்ணுறது இல்லைங்க.
இங்கே ஃபுல்லாமே இந்த நாற்று தான் இருக்குங்களா? ஓகேங்க.
நம்மளுடைய இந்த சர்க்கிள் கோயம்புத்தூர் இருக்கிறது, இப்போ இருக்கிற இந்த சர்க்கிளுக்கு மோஹித் நகருங்கிறனால நல்ல ஈல்டு கிடைக்கிது, நல்லா இருக்குதுங்கிறனால இது மட்டும்தான் நான் ஃபுல்லாக பண்ணுறேங்க.
ஈல்டு கிடைக்கும். பண்ணிகிட்ருக்கீங்க.
வேறு எந்த
எவ்வளோ ஏக்கராக்கு போட்டிருக்கீங்க ஃபுல்லாக?
இப்போ நாற்று இதில் போட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கராக்கு இருக்குங்க.
1.5 ஏக்கரா பக்கம் இருக்குது, கரெக்டுங்களா?
1.5 ஏக்கரா இருக்குங்க.
ஸோ இது எப்படி பராமரிக்கிறீங்க ஆக்சுவலாக? ஏன்னா மேலே இந்த மாதிரி க்ரீன் நெட்ஸ்லாம் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் எதுக்காக போட்டிருக்கீங்க?
க்ரீன் நெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, க்ரீன் நெட்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வெயில் வந்து ஒரு 50% தான் உள்ள ஷேடு கொடுக்கணுங்க.
கொடுக்கணும்.
வளர்ந்து வர்றது ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் அது.
ஆஹா.
அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு 50%க்கு ஷேடு கொடுத்தா, வெயில் கொடுத்தா போதும். அப்படிங்கிறக்காக அந்த க்ரீன் நெட் போட்டிருக்குங்க.
ஓ, இந்த மாதிரி க்ரீன் நெட்ஸ் போட்டிருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஸோ நிறைய நாற்றுகள் இருக்குது. இப்போ எங்கே எவ்வளோ தோராயமாக இங்கே எவ்வளோ வச்சுருப்பீங்க மெயின்டைன் பண்ணுறதுக்கு?
மினிமம் ஒரு 2 லட்சம் நாற்று வச்சுருக்குங்க.
2 லட்சம் நாற்று இப்போ லைவாக இங்கே இருக்குது, கரெக்டுங்களா?
2 லட்சம் நாற்று லைவாக இருக்குங்க, லைவாக இருக்குங்க.
அடேங்க அப்பா. ஸோ 2 லட்சம் நாற்று இங்கே பார்த்தீங்கன்னா லைவாக வச்சுருக்கிறாங்க.
2 லட்சம் நாற்று. ஆமாம் ஆமாங்க.
ஸோ இது எல்லாமே இப்போ விற்பனைக்கு தான், கரெக்டுங்களா?
விற்பனைக்கு எல்லாமே விற்பனைக்கு தாங்க.
தோராயமாக உங்களுக்கு எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ சேல் பண்ணுவீங்க? எத்தனை பேர் வாங்கிட்டு போகிறாங்க? யார் யாரெல்லாம் வாங்குறாங்க? இதெல்லாம்
அது இது சீசனை பொறுத்துங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா சீசனுங்கிறனால இப்போ இது ஒரு அதிகபட்சம் இந்த 2 லட்சம் நாற்று பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துல 4 மாதத்துல காலியாயிரும்.
காலியாயிரும். ஓ, காலியாயிரும்.
காலி ஒரு 4 மாதத்துக்குள்ளே எல்லாருமே எடுத்துருவாங்க.
ஓகே. இதுக்கெல்லாம் என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்க? இதை கொண்டு போய் நம்ம ஒருத்தர் வாங்கி கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னா இதுக்கு என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் இருக்குது?
ஓகேங்க.
என்ன மாதிரி செலவு மாதிரி இருக்குங்களா?
இப்போ நாற்று கொண்டு வைக்கிறவங்களுக்கு ஒரு 3 மந்த்ஸுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாது. எதுவும் உரம் கொடுக்க வேண்டாம், எதுவும் அப்படியே இந்த தாய்மண்ணோட அப்படியே அவங்க பதியம் போட்டாங்கன்னா அது அப்படியே வளர்ந்துக்கும்.
கிடையாதுங்க, வளர்ந்துங்க.
தண்ணி மட்டும் கொடுத்தா போதும். 4 நாளைக்கு ஒரு முறை தண்ணி மட்டும் அவங்க கரெக்டாக தண்ணி மட்டும் கொடுத்தா போதுங்க.
தண்ணி மட்டும் பாய்ச்சி விட்டா போதுங்க, கரெக்டுங்களா?
அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து இயற்கையான உரங்கள், ஆட்டா முழுக்க, மாட்டு சாணம், அந்த மாதிரி எருவுகள் கொடுத்தாங்கன்னா நல்லா வளரும், நல்லா இருக்கும்.
ஓகேங்க, நல்லா வளரும், கரெக்டுங்களா? சரி, இப்போ நம்ம இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். இது வளர்ந்து முடிச்சதுக்கப்புறம் அது எப்படி இருக்குங்கிற மரத்தை பார்த்துடலாங்களா?
ஓ, பார்த்துடலாங்க, வாங்க காமிச்சிடலாங்க.
ஸோ இதெல்லாம் என்னென்னா இப்போ தான் போட்டிருக்க மாதிரி இருக்குது, ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மாதிரி
இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வர்ற முளைப்புங்க.
முளைப்புங்க.
முளைப்பு இது நம்ம பாக்கெட்டில் இது போட்டு முளைக்க வச்சு எடுத்து பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்கோம். இது அந்த முளைப்பு வந்ததுக்கப்புறம் பாக்கெட்டில் போடுவோம்.
ஓ, முளைப்பு வந்ததுக்கப்புறம் தான், அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பெரிய ஸ்டேஜுக்கு மாறும்.
பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜில் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 3-4 மாதத்தோடதுங்க.
3-4 மாதத்தோடது, கரெக்டுங்களா?
3 மாதம் இது மாதிரி வரக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆகும்.
3 மாதம் ஆயிரும், கரெக்டுங்களா?
அந்த ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9-10 மாதங்க.
9-10 மாதத்துக்குங்க.
10 மாதம். விதைப்பாக்கு எடுத்துகிட்டு வராங்களா, அது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம இயற்கை முறையில் முளைக்க வச்சு அது முளைப்புத்தன்மை வந்ததுக்கப்புறம் 3 மாதம் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி தான் பாக்கெட் போடுறோம்.
ஆமாங்க. ஓகேங்க. இப்போ இந்த மாதிரி பேக்கெட் போடுறீங்க.
இந்த மாதிரி தான் பாக்கெட் போடுறோங்க. பாரு, இந்த மாதிரி மகிழி மண் வச்சு இதில் பாக்கெட் போட்டு இந்த மாதிரி முளை போட்டிருக்கும்.
ஓகே ஓகே. ஆமாங்க.
இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் வச்சா தான் உங்களுக்கு நான் ஃபஸ்ட் இதாக காமிச்சாலும் அந்த மாதிரி ஸ்டேஜில் வரணும்.
வர்றதுக்கு இப்போ முளைச்சி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும், கரெக்டுங்களா?
கரெக்டாக இருக்குங்க. ஆமாங்க.
ஸோ இவங்க எல்லாமே இங்கே அதுக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் இவங்கெல்லாம் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இதெல்லாம் இதான் இவங்களுக்கு வேலைங்க. பாருங்க, இந்த மாதிரி வருங்க.
ஓ, அதில் ஒரு சின்ன முளைப்பு தெரியுது பார்த்தீங்களா?
இந்த சின்ன முளைப்பு தெரியுங்களா, அதுதான் முளைப்புங்க.
அதுதான் முளைப்பு கரெக்டுங்களா?
முளைப்பு பார்க்க கொடுங்கண்ணே, முளைச்சி பார்க்கணும் கொடுங்க.
இதோ இந்த இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தங்க அப்படியே எடுத்து காட்டுங்கம்மா.
எங்கே இதுதான்
அதோ இங்கே பாருங்க,
பாக்கெட்டோட வேணுமா?
பெருசாக இருந்தால் கொடுப்பாரு. இந்த மாதிரி வருங்க முளைப்பு, இந்த மாதிரி முளைப்பு.
இந்த மாதிரி வருது கரெக்டுங்களா?
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஆனால் இப்போ இது என்னங்கண்ணா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக?
இது ஃபுல்லாமே நம்ம இப்படி கொடுத்த பாக்கு நாற்றுங்க இந்த ரேஞ்சில் வந்து நிற்கிது, இந்த லெவலில் இருக்குது.
ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன மரமாக பார்க்கவே நல்லா ஒரு டிசைனாகவும் இருக்குது இந்த மரம்.
இது ஃபுல்லாமே உங்களுக்கு மரமாகி இவ்வளோ ஒரு டிசைனாகவும் இருக்கும், நல்லா இருக்குங்க. இது நம்மளுக்கு ஒரு வருமானம் இது பண்ணி கொடுக்குறது, விவசாயத்தை இது பண்ணுறதில்ல.
ஓகேங்க, இது பண்ணி கொடுப்போம் கரெக்டுங்களா? ஸோ இதில் இருக்கிறது அந்த பாக்கு நாத்துங்கிறதுங்களா?
இதெல்லாம் தான் பாக்குங்க. இதெல்லாம் தான் நம்ம உடச்சி இது பண்ணுறது, நம்ம எல்லா யூஸ்க்கு ஆகிறது இந்த பாக்கு தாங்க.
ஓகே, இந்த பாக்கு இதுதான் பாக்கு நாத்துங்கிறது கரெக்டுங்களா?
ஆமாங்க, பாக்கு நாற்றுங்கிறது பாக்கு மரமாகி இது நம்மளுக்கு பாக்காக கொடுக்குதுங்க.
பாக்கா கொடுக்குது கரெக்டுங்களா?
பாக்கு
ஸோ இதில் என்ன பிஸ்னஸ் இருக்குதுன்னா, இது யாரெல்லாம் வாங்குவாங்க, என்ன மாதிரியான ஒரு ப்ராஃபிட் இதில் இருக்குங்க?
இது என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, இது பார்க்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணுறதுங்க.
ஓகேங்க,
சப்போஸ் நம்ம எல்லா ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் பண்ணுறது பாக்கு தான்.
பாக்கு தான். ஆமாம், பாக்கு இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது.
நல்ல விஷயத்துக்கு அப்படிங்கிற பாக்கு இல்லாத விஷயம் யூசேஜே கிடையாதுங்க.
ஆமாங்க,
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற விஷயம் இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது இப்போது மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறதாக ஒரு தகவல் இருக்குது.
தகவல் இருக்குங்க.
அது போக பெயிண்டிங் யூஸ் பண்ணுறாங்க.
பெயிண்டிங்க்கு.
ஆமாம், அப்படிங்கிறனால இந்த பாக்கு நாற்று பாக்கு இது வச்சதுனால நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, பாக்கு மரம் வச்சு எல்லாரும் பாக்கு வச்சு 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 நாளைக்கு விலையெல்லாம் போயிருமோ, நம்மளுக்கு பிஸ்னஸ் இதாயிருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் டவுட் இருக்குது அவங்களுக்கு.
ஓ இருக்கு. ஆமாங்க, போகாது.
இது வந்து அப்படி போகாதுங்க. இது எல்லா நாளுமே எல்லா பர்பஸ்க்கும் மெடிசனுக்கு யூஸ் ஆகுது.
இருக்கு இருக்குது, டிமாண்டு தான் கரெக்டாக. தண்ணி மாதிரி கரெக்டுங்களா?
ஆமாங்க, தண்ணி மாதிரி எப்போவுமே இது யாருக்குமே வந்து உங்களுக்கு இதே வராது, லாஸும் இருக்காது, நல்ல யூசேஜாக இருக்குங்க.
லாஸுங்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா கண்டிப்பாக யோசிப்பாங்க நிறைய பேர் இதை வாங்கி பயன்படுத்திட்டாங்க, நமக்கு வந்து டிமாண்ட் ஆயிருமோ அப்படின்ற ஒரு யோசனை இருக்குங்க.
டிமாண்ட் ஆயிரும் அவங்களுக்கு, நல்ல யூசேஜாக இருக்கும், நல்லா இருக்குங்க அவங்களுக்கு பார்க்க.
இந்த செடியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரமாக மாறுறதுக்கு எத்தனை நாள் எடுத்துக்கணும், எவ்வளோ நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்? கொண்டு
இந்த மாதிரி மரமாக வர்றதுக்கு 3.5 to 4 வருஷம் ஆகுங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஈல்டு வந்து 4 வருஷத்தில் ஈல்டு வந்துடும் கைக்கு.
3.5 to 4 வருஷம் ஈல்டே வந்துடும் கரெக்டுங்களா?
4 வருஷத்தில் ஈல்டே வந்துடும் உங்களுக்கு.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பல்காக எடுப்பாங்க, பல்க் பர்ச்சேஸாக இந்த மாதிரி பாக்குங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க கரெக்டுங்களா?
பல்க் பர்ச்சேஸாக இருக்குங்க, பல்க் பர்ச்சேஸாக இருக்குங்க.
ஸோ
நீங்கள் யாரையும் போய் இந்த பாக்கு வைக்கணும், யாரையும் தொலாவணும் அப்படிங்கிறதில்ல, அவங்களே உங்களை தேடி வந்துடுவாங்க.
தேடி வருவாங்க.
தேடி வருவாங்க. பாக்கு இருந்தால் போதும் உங்களுக்கு, அவங்க வந்து அவங்களே கட்டிங் பண்ணி அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு உண்டான என்ன மார்க்கெட் ப்ரைஸோ அந்த மார்க்கெட் ப்ரைஸ் கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ஏன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு இதுக்கு டிமாண்ட் இருக்குது கரெக்டுங்களா?
டிமாண்ட் இருக்குது, கண்டிப்பாக டிமாண்ட் இருக்குது.
இன்னும் ஃப்யூச்சரில் இது ஏறவும் போகுது கரெக்டுங்களா?
ஏறவும் போதுங்க. இன்னொரு
அதனால் இப்போவே வாங்கி நம்ம வச்சுக்கிறது நல்ல பெனிஃபிட் தான் கரெக்டுங்களாங்க?
பெனிஃபிட் தான், பெனிஃபிட் தான்.
அதே மாதிரி இப்போ இங்கே கீழே இந்த மாதிரி இந்த மட்டை இதெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா?
இந்த மஞ்சியெல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து தென்னை மட்டை, தென்னை மட்டைங்க, தென்னை மஞ்சி, தென்னை உரியா மட்டை, தேங்காய் மட்டை ஒரு அரைச்சி போட்டிருக்கோம் பவுடராக.
சரிங்க சரிங்க,
இது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மட்டை மஞ்சியில் கால்சியம் பொட்டாசியம் சத்து இருக்குது, அது மரத்துக்கு எடுத்துக்கும்.
ஓகே.
இது வந்து இயற்கையான உரம், இதான உரம் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்க்கிறதுல இந்த மாதிரி போட்டு ட்ரிப்போஸில் தண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு 4 தண்ணி பாய்க்க வேண்டிய இடத்துல ஒரு தண்ணி பாய்ச்சாலே போதும். இந்த தண்ணி வந்து உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகி எவாபரேட் ஆகி வெளியே போகாது.
ஓ,
இந்த தண்ணி அப்படியே இருக்கும், ட்ரை ஆகக்கூடாது.
வெளியே போகாது. ஓ ஓ
மரம் அந்த மஞ்சி வந்து உங்களுக்கு தண்ணியை வந்து ட்ரை ஆகக்கூடாது. அப்படிங்கும்போது மரத்துக்கு எப்போ ஈரம் இருந்துகிட்டே இருக்கும், மரம் நல்லா செழிப்பாக இருக்கும்.
கூடாது, செழிப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கீங்க.
உங்களுக்கு என்ன வெயில் அடித்தாலும் என்ன வந்தாலும் இதாக இருக்கும்.
ஸோ அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு
இதில் இன்னொரு ப்ளஸ் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, களை முளைக்காது, உள்ள களை வராது.
ஓ கிளை முளைக்காது. அதுதான் முக்கியமான விஷயங்க. ஏன்னா அந்த கிளையை பிடுங்குறக்கே நம்ம பல அதை பாடுபட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
விவசாயம் பண்ணுற எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரியும்.
கண்டிப்பாக
அதனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாது.
கிடையாது. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும்.
மெயின்
நீங்கள் களைக்கு வந்து ஆள் விட்டு களை எடுத்து கஷ்டப்படணும் இது பண்ணணும் அப்படிங்கிற இது வராது. களை வந்து டோட்டலாக கண்ட்ரோல் ஆயிடும்.
வராது, கரெக்டாக கண்ட்ரோலாக இருக்கும் கரெக்டுங்களா?
இது பாக்கு மரத்தில் இன்னொரு யூஸ் இருக்குங்க.
ஓஹோ,
இதில் வந்து நம்ம பாக்கு போக இதில் வர்ற மட்டைகளை எடுத்து பிளேட் பண்ணிக்கலாங்க.
பாக்கு மட்டும்பாங்களே, அது இதுதாங்களா?
பாக்கு மட்டை இதுதாங்க. இது வந்து எல்லாம் நம்ம என்ன சைஸில் வேணுமோ கோயிலுக்கு பிரசாதம் கொடுக்குறதுக்கு முதற்கொண்டு வீட்டு ஃபங்க்ஷன் முதற்கொண்டு எல்லா நல்ல யூஸுக்கும் வரும்.
ஆமாம் ஆமாங்க. இது பாக்கு மட்டும்
பாக்குங்கிறது ஆக்சுவலாக வந்து எல்லா நல்ல விஷயத்துக்கும் பாக்கு இல்லாமல் இருக்காது. பாக்கு வந்து வெத்தலை பாக்கு கண்டிப்பாக இருக்கும்.
அதுதான் அதுதான் கண்டிப்பாங்க,
அது மாதிரி இந்த மட்டைங்கிறது எல்லா நல்ல விஷயத்துக்கும் கோயிலுக்கும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கண்டிப்பாக இதில் இருக்குது.
கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய பெனிஃபிட் இருக்குது இதில். இன்னொன்று, இப்போ இந்த தென்னை மரத்துக்குலாம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்கு நாத்துங்கிறத போடலாங்களா?
கண்டிப்பாக போடலாங்க. தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் 25 அடிக்கு ஒரு மரம், ஒரு மரம் இருக்குங்க.
போடலாங்க. சரிங்க.
அப்படிங்கும்போது ஒரு மரத்துக்கு 8 அடி கேப் வச்சு 2 மரம் போடலாங்க.
ரெண்டு மரமே போடலாம்.
ரெண்டு பாக்கு மரம் போடலாம். நீங்கள் உள்ள 2 பாக்கு மரம் போட என்ன உங்களுக்கு பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஆள் இல்லைங்கிற பட்சத்துக்கு டிராக்டர் விட்டு உழவு ஓட்டுறதுக்குலாம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
ரெண்டு பாக்கு மரம் போடலாம். சௌரியமாக இருக்கும்.
டிராக்டர் ஓட்ட ஓட்டுற 6 அடிக்கும் போது உங்களுக்கு உள்ள உழவு ஓட்டுறதுக்கு எல்லா சௌகரியத்துக்கும் எல்லாமே நல்லா இருக்குங்க.
சௌரியத்துக்கு யூஸ் ஆகும். கரெக்டுங்களா?
தென்னை மரம் இதில் போடலாம். நீங்கள் வெறுங்காட்டில் போட்டால் ஒரு 6 மாதத்துக்கு நிழல் வந்து கண்டிப்பாக தேவைங்க.
நிழல் தேவை பெஸ்ட்டாக இருக்குது.
அப்படிங்கும்போது தென்னந்தோப்பில் போடுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஏன்னா தென்னை மரத்தோட நிழல் அதில் வந்து தாங்கிக்கும்.
நல்லா மழை நேரம் எல்லாமே உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும்.
இன்னொன்று, இப்போ ஒரு ஏக்கருனா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பாக்கு நாத்து நல்லாங்க
ஒரு ஏக்கருக்கு 600லேருந்து 750 புள்ள வரைக்கும் பிடிக்குங்க.
பிடிக்குங்க? ஆ
அது வந்து ஒரு 8 அடிக்கு ஒன்று போட்டால் 700 புள்ள பிடிக்கும்.
சரிங்க,
7 அடிக்கு ஒன்று போட்டாங்கன்னா ஒரு 50-100 புள்ள சேர்த்து பிடிக்கும்.
சேர்த்து பிடிக்கும். கரெக்டுங்களா?
அது மாதிரி 50 நாற்று 100 நாற்று சேர்த்து பிடிக்கிற மாதிரி வருங்க.
பாருங்க, வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் அந்த பாக்கு நாத்துல என்னங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கும். பட் ஆனால் இந்த வீடியோ மூலியம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இது பயன்படுத்தும் போது என்ன மாதிரியான பெனிஃபிட் இருக்குது, என்ன மாதிரியான ப்ராஃபிட் இருக்குது, இதை வச்சு எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், எந்த இடத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா பயிரிடலான்ற மாதிரி வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக நமக்காக விளக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இது உங்ககிட்ட எப்படி கான்டாக்ட் பண்ணி இந்த பாக்கு நாத்துங்கிறத வாங்குறது, மொத்தமாக எவ்வளோ வாங்கணும், மினிமமாக எவ்வளோ வாங்கணும், அதை பற்றி சொல்லியிருங்கண்ணா.
மினிமம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது அவங்களோட ஃபார்ம்ஸை பொறுத்து. அவங்க ஒரு 2 ஏக்கரா போடுறாங்க, 5 ஏக்கரா போடுறாங்க, 10 ஏக்கரா போடுறாங்க.
ஓகேங்க.
அது அவங்க தோட்ட விவசாயத்து எவ்வளோ இருக்கோ அவங்கள 10 நாற்று வாங்கலாம், 1000 நாற்று வாங்கலாம், 50,000 நாற்று வாங்கலாம், 5000 நாற்று வாங்கலாம்.
வாங்கலாம்.
அது அவங்களோட இதுதான்.
இதுதான். மறுபடியும் கூட இது ஒரு நாத்தோட விலை எவ்வளோன்னு சொல்லியிருங்கண்ணா.
நீங்கள் ஒரு நாற்று 30 ருபீஸுங்க, 30 ரூபா ஒரு நாற்று.
30 ரூபா. கரெக்டுங்களா? 30 ரூபா. ஆனால் 30 ரூபா நம்ம போட்டு இன்றைக்கி விளைக்கிற இந்த ஒரு விஷயம் ஃப்யூச்சரில் எவ்வளோ பெனிஃபிட்டாக வரும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட எப்படி இதை கான்டாக்ட் பண்ணி வாங்குறதுண்ணா?
கனெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு எல்லா பக்கம் ஆட்ஸ் விளம்பரம் போட்டிருக்கோம். போர்டு எல்லா ரோட்லேயும் இருக்குது.
ஓகேங்க ஓகேங்க.
நான் தொண்டாமுத்தூர் ரோட்டில் இருக்குங்க.
இல்லைன்னா ஃபோன் பண்ணால் டேரெக்டாக அவங்க
ஃபோன் பண்ணாங்கன்னா லொக்கேஷன் கொடுத்து அவங்கள பிக்கப் பண்ணிக்குவோம்.
டேரெக்டாக இங்கே வந்து வாங்குறாலும் வாங்கிக்கலாம்.
டேரக்டிங்
இல்லை அமுச்சு வைப்பீங்களா டெலிவரி மாதிரி, கொரியர் மாதிரி கொடுக்கலாம்.
டெலிவரி மாதிரி கொடுப்போங்க. அமைச்சு கொடுக்கலாம். அவங்க வந்து பார்த்துட்டு ஃபோட்டோஸ் இல்லைன்னா எடுத்து கொடுக்கலாங்க.
ஸோ ஒரு பல்க் பர்ச்சேஸ் மாதிரி பண்ணுறாங்கன்னா எடுத்து கொடுக்கலாம்.
எடுத்து ஃபோட்டோஸ் எடுத்து கொடுக்கலாம்.
ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து நேரில் பார்த்து வாங்குறதா ரொம்பவுமே நல்ல விஷயமா இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். அதே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து லாஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது இல்லைங்களா? ஃப்ராங்காக சொல்லுங்க, எதாக இருந்தாலும் சொல்லுங்க.
கிடையாது, கண்டிப்பாக ஃப்ராங்காக 100% லாஸுங்கிறதே கிடையாதுங்க.
ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்கும். இதில் எதாவது மைனஸ்
அதான் சொன்னேன், உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதில் வீடியோவில் கொடுத்துருப்பேன். அதாவது வெஜிடபிள்ஸ் பண்ணவங்களுக்கு அக்ரி இதில் லாஸு, இதில் பண்ணவங்களுக்கு யாருக்குமே லாஸ் கிடையாது.
அதான் லாஸ் கிடையாது இப்போ வரைக்கும் இல்லை.
லாஸ் கிடையாது, இப்போ வரைக்கும் யாருக்குமே லாஸ் கிடையாது.
அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்டும் கூட. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்கு நாத்தை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட address, map location, website location, WhatsApp நம்பர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே லிங்காக கொடுத்துருக்காங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி வாங்கி இதை வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ள விதமாக வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துங்க. இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோ சந்திக்கிறேன். Until this is bye from Muthan. Tata. தேங்க்யூண்ணா, thank you so மச்ண்ணா. இனி இதுக்கப்புறம்.